எப்பெல்லாம் உங்களுக்கு தோணும், இல்ல இல்லப்பா இது அவர் பணம் தான், என் பணம் இல்லை அப்படின்னு எப்பெல்லாம் தோணும்?
எப்பயுமே தோணும்.
எப்பவுமே தோணும்.
கல்யாணம் ஆகி போய் புதுசா வந்ததுல இருந்து இன்னைக்கு இந்த ஷோக்கு வர வரைக்கும் தோணி இருக்கு. ஒரு இந்த ஏடிஎம் கார்டெல்லாம் வந்தது இல்லையா, அப்போ வந்து எனக்கு தோணி இருக்கு. அவரோட பேர்ல தான் ஏடிஎம் கார்டு இருக்கும். ஆனா அந்த கார்டு என்கிட்ட தான் இருக்கும். ஆனா அந்த நம்பர் வந்து அவர்கிட்ட இருக்கும். அப்போ நான் கார்டு பணம் எடுக்கிறப்ப எனக்கு ஃபோன் வரும், இல்ல ஒரு சேஃப்டிக்கு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், வேற எங்கேயாவது கார்டு காண அடிச்சிட்டியான்ட்டு அப்படின்னு. ஆனா ஒவ்வொரு தடியும் அது கேட்கறப்ப ஓ நம்ம பணம் இல்லையோ அப்படின்னு தோணும்.
எனக்கு வந்து வெள்ளி கொலுசு போடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கும். ஒரு நாள் தெரியாம வெள்ளி கொலுசு எடுத்துட்டேன் சர்ப்ரைஸா. எடுத்ததுக்கு அப்புறம் நான் சரி ஓகே எதுவும் சொல்ல மாட்டாருன்னு எடுத்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் என்னை கேட்காம நீ ஏன் வெள்ளி கொலுசு எடுத்த, வெள்ளியில எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போது எனக்கு தோணுது,
ஒரு 100 ரூபா கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு 100 தடவை கேட்பாங்க. 100 ரூபா கொடுத்து என்னாச்சு என்னாச்சு, அதேதான் நான் அதுக்கு பதில் சொல்லிடுவேன். இருந்தாலும் அது 100 தடவை கேட்பாங்க அன்னைக்கு, என்னாச்சு என்னாச்சுன்னு. அப்போ ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் சார், இது நம்மளோட பணம் இல்ல.